வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
சோழமண்டலம் இயற்கை வேளாண் திருவிழாவிலிருந்து ஐயா நம்மாழ்வார், அவர் வழி ஐயா நெல் ஜெயராமன் இவர்களை வணங்கி இந்த தருணத்திலே வணங்குவதில் என் மனம் அத்தனை மகிழ்ச்சி அடைகின்றது. நீரின்றி அமையாது உலகு. உலகத்திலே 70% மேலாக நீரால் சூழப்பட்டது. நீரின்றி அமையாது உழவு. உழவு தொழிலுக்கு நீர் முக்கிய ஆதாரமாக விளங்குகின்றது. நீரின்றி அமையாது உடல். நமது உடலானது 60% மேல் நீரால் நிரப்பப்பட்டுள்ளது. நீர் அவ்வளவு முக்கிய ஆதாரம். நம்முடைய உயிர் ஜீவனானது இருக்க வேண்டும் என்றால் நீர் அத்துணை முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. நீர் ஆதாரம், நீர் ஆகாரம். நீர் ஆகாரத்தை நாம் அனைவரும் மறந்துவிட்டோம். நீர் ஆகாரம் நம்முடைய இன்னைய நிலைமையில இன்னைக்கு காலையில எத்தனை பேரு நீராகாரத்தை அருந்தி வந்தீர்கள் என்பது உங்களுக்கு தான் தெரியும். நாம் மறந்துவிட்டோம் இந்த நீர் ஆகாரத்தின் மகத்துவத்தை. அதில் அத்தனை சத்துக்கள் நிறைந்த நீர் ஆகாரம் விற்கிற அளவுக்கு வந்துருச்சு. நம்ம இதோட மகத்துவத்தை மறந்துவிட்டோம். பாரம்பரியத்தை நமக்காக விட்டு சென்ற நமது முன்னோர்கள் அத்தனை பாரம்பரிய நிகழ்வுகளை நம்மளுக்காக விட்டு சென்றுள்ளனர். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வருகிறோம். அதை மீண்டும் தலை தூக்கி நாம் நடத்த வேண்டும், எடுத்து செய்ய வேண்டும். அதிக அளவு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் மற்றும் வைட்டமின்களான பி சத்துக்கள் நிறைந்தது, தாது உப்புக்கள் நிறைந்து காணப்படுகிறது. நாம் அனைவரும் காலையில் இந்த நீராகாரத்தை அறிந்தினோம் என்றால் பிசிக்கல் ஹெல்த் அண்ட் மென்டல் ஹெல்த்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமானது மேம்படும். அது நம்முடைய பெருங்குடலுக்கு எத்தனை பெரிய ஆக்க சக்தியாக விளங்குகின்றது என்பதை பற்றி இந்த கட் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நம்மளுடைய ஆயுட்காலம் நீண்டு இருக்கும். சோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மகத்துவம் வாய்ந்த இந்த நீராகாரத்தை நாம் அருந்த வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய உடம்பிற்கு மிகவும் அதிமுக்கியமானது வடித்த சாதம். ஏனென்றால் நமது பாரம்பரியம் அரிசியே நமது முதற்கண் ஆதாரம். நமது உடம்பு அரிசி சாதம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அடிப்படை ஆதாரமே அரிசிதான். அதுவும் பாரம்பரிய அரிசி என்றால் ஆஹா, ஏனென்றால் அது சாதாரண அரிசியை நாம் உட்கொள்ளும் போது பட்டை தீட்டப்பட்ட அரிசியை நாம் வந்து உட்கொள்கிறோம், வெள்ளை வெள்ளையர் என்று. பாரம்பரிய அரிசியில் எத்தனை கலர்கள், நிறங்கள் உள்ளன, அத்துணை நிறங்களும் அதிமுக்கியமானவையாகும். இந்த நிறங்களை பற்றி சொல்லும் போது அதுவும் சொல்கிறேன் கூட. இந்த பாரம்பரிய அரிசியில் நாம் அனைவரும் அதை பட்டை தீட்டப்படாமல் அப்படியே எடுத்துக்கொள்கிறோம். அதிலும் இதை சமைத்து நீர் ஊற்றி, நைட்ல கொஞ்சோண்டு, இரவுல கொஞ்சமா நீர் ஊற்றி, காலையில அந்த திரும்ப நீராகாரம் சொல்றோம் இல்லையா, ஃபெர்மெண்டட் ட்ரிங்க், அதை நம்ம அருந்தும் போது அதிமுக்கியமான ஆக்கசக்தி நிறைந்த சத்து நம்மளுக்கு இயற்கையிலேயே நம்மளுடைய நீண்ட ஆயுட்காலத்தை பெருக்குவதற்கு ரொம்ப முக்கியமானதாக விளங்குகிறது. ஏன் நான் இதை திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்றேன்னா, ரொம்ப உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து நஞ்சில்லாத உணவை வந்து நம்மளை உருவாக்குறோம். ஆனா நம்மளோட உடல் நலத்தை பேணி காக்கிறத மறந்துடுறோம். எப்படி நம்ம உடல் நலத்தை வந்து பேணி காக்கிறது? சோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடுறோம். இன்னைக்கு வந்து 6 மணிக்கு நம்மளுக்கு அன்னைக்கே மூதாதையர்கள் வந்து 6 மணி சூரியன் வருவதற்கு முன்பாக எழ வேண்டும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 6 மணிக்கே உழ வச்சிருவாங்க, சாயந்தரம் உழ வச்சு சமைச்சிருவாங்க, 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவாங்க. 8 மணிக்கு கிராமப்புறங்கள்ல நடந்து பார்த்தா நிறைய வீடுகள்ல வந்து தூங்கிடுவாங்க. நம்ம அப்படி பண்றோமா? இப்ப எல்லாம் நடுராத்திரில தான் ஆர்டர் பண்ணியே ஃபுட்டை சாப்பிடுறோம். நைட்டு 12 மணி, அந்த உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? சோ இந்த வழக்க முறைகளிலிருந்து நம்ம மாறுபடும் போது நோய்கள் மிதமிஞ்சி வந்து விட்டது. அதை முற்றிலுமாக நோயிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளணும், வருமுன் காப்போம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமா அதை பயன்படுத்தும் போது இந்த இயற்கை வழிமுறைகள் பாரம்பரியத்தை நாம் கடைபிடித்தாலே நம்மளது உடல் நலனை பேணி காக்க வேண்டும். ஏனென்றால் திருமந்திரத்தில் திருமூலர் அவர்கள் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடம்பை வளர்க்கிறோம், என்ன கண்டதா சாப்பிட்டு கண்ணாபுண்ணான்னு வளர்த்துதான் இன்னைக்கு அவ்வளவு நோய் நொடிகள்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். ஆனா நம்ம வந்து இந்த உடம்பை வளர்க்கறதுக்கு அந்த காலத்துல இந்த வடிச்சு சாப்பிடுற நம்ம உடம்புக்கு அரிசி சாதத்தை வடித்து சாப்பிட்டாதான் ஒத்துக்கொள்ளும். அந்த முக்கிய ஒரு பயன்பாட்டை ஆதி காலத்திலே நம்மளுக்கு நடைமுறைப்படுத்தி. எத்தனை வீட்டுல கடந்த 25-30 வருஷமா குக்கர் பயன்படுத்துறோம். குக்கர் நான் தப்புன்னு சொல்ல வரல, அது ஒரு புது டெக்னாலஜி கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு என்னைக்கு குக்கர் சாதம் ஒண்ணு வந்துச்சோ அந்த குக்கர் சாதம் வந்ததிலிருந்து இந்த சர்க்கரை வியாதியானது பெருக்கெடுத்து விட்டது. கடந்த 25 வருடங்களாக இன்னைக்கு தலைவிரித்து ஆடுகிற ஒரு முக்கியமான நோய் வந்து சர்க்கரை வியாதி. அந்த சர்க்கரை வியாதி ஒண்ணு, அது வந்து வியாதி கிடையாது, அது வந்துடுச்சுன்னா அது பல டிசீஸ்களுக்கு அம்மா அப்பா மாதிரி வந்துரும், அது எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துரும். சோ அதை வந்து நீங்க வடித்த சாப்பாடு தான் நம்ம உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும் என்று அன்றைய காலத்திலே பறைசாற்றி விட்டார்கள். அதை நம் ஃபாலோ பண்றது கிடையாது. அப்படி வடித்து சாப்பிடும்போது அந்த கஞ்சிகளானது கஞ்சிகளை வேஸ்ட் அடிக்காம சிறு குழந்தைகளுக்கும் வடித்த சாதத்தை பெரியவர்களும் உண்பதால் நம்ம நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்து முக்கியமானது இந்த பாரம்பரிய அரிசி வகைகள். பாரம்பரிய அரிசி வகைகள் கடந்த சில ஆண்டுகளாக ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இந்த பாரம்பரிய அரிசியில வந்து நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன். அதுல வந்து குறிப்பா இந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், காட்டு யானம், பெயருக்கு ஏத்த மாதிரி அந்தந்த அரிசிகளுக்கு அத்துணை சக்திகளும் வீரியங்களும் உண்டு. குறிப்பாக அதில் கருப்பு கவுனி என்று எடுத்துக்கொண்டால் அரிசிகளின் பாரம்பரிய அரிசிகளின் அரசி அல்லது இளவரசி என்றுதான் அதை குறிப்பிடுவேன். ஏனென்றால் அதில் ஆக்கசக்தி வாய்ந்த அனைத்து சத்துக்களும் உள்ளது. இன்னைக்கு வந்து சத்துன்னு பார்க்கும்போது புரதச்சத்தும் நார்ச்சத்தும் முக்கிய பிரதானமாக நம்மளோட உணவு வகைகள்ல இருக்குது. எல்லாரும் மறந்துடுவோம். இந்த மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுக்கும் பொழுது நம்மளது உடம்புல வந்து ஒரு 10 ஆண்டு காலம் கண்டினியூஸா நீங்க வந்து மாவுச்சத்தை எடுக்கும் போது கண்டிப்பாக இரண்டாவது வகை டைப் 2 டயாபெட்டிஸ் ஒண்ணு வந்து வந்துருது. அதே நீங்க வந்து இந்த அதுல கொஞ்சம் புரதச்சத்து சேர்த்து நார்ச்சத்தும் மிகுதியாக நீங்க வந்து உண்பதால பெருங்குடல்னு சொல்லக்கூடிய கட் அப்படிங்கிற இடத்துல அது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. அது எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம உடல் சுத்தம் ஆக்கசக்தியாக விளங்குறது, உடல் சுத்தமாகிறது. கட்டை வந்து நீங்க வந்து சுத்தப்படுத்தணும். பெருங்குடலை எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? நார் சத்துங்கிற ஒரு சத்தை வந்து நீங்க எடுக்கும் போதுதான் நீங்க உங்களோட பெருங்குடல் சுத்தமாகும். எந்த அளவுக்கு நீங்க பெருங்குடலை சுத்தமா வச்சுக்கிறீங்களோ அப்ப அங்க நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறைந்து இருக்கிறது. அதற்கு நாம் தீனி கொடுக்க வேண்டும். நார் சத்து நிறைந்த உணவுப் பொருளை நீங்கள் எடுத்தால்தான் அதற்கு தீனி கொடுத்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பலம் பெறும் கட் அந்த ஸ்ட்ரென்த் இருந்தாதான் நம்மளுக்கு தைரியம் வீரியம் அனைத்தும் கிடைக்கும். அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, மனநலம் உடல் நலம் எப்படி பேணி காக்கிறது, ரெண்டு நலமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டம்ல அவ்வளவு கஷ்ட நஷ்டத்துல நம்ம உழன்று கொண்டிருக்கிறோம். நமது மனநிலையை எவ்வாறு திடப்படுத்துவது, உடல் நலனை எவ்வாறு திடப்படுத்துவது, இது அனைத்தும் பாரம்பரிய அரிசிகளில் ஒருங்கி இணைந்த இந்த கருப்பு கவுனியில அந்த நார் சத்தானது மிகுந்து காணப்படுகிறது, புரத சத்தானது மிகுந்து காணப்படுகிறது. இது இல்லாமல் மென்டல் ஹெல்த்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட மனநலத்தை பேணி காக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இந்த பிளாக்ஸீட் எல்லாம் தேடி போறோம், அங்க எங்கேயுமே தேடி போவோம் நாங்க. நம்மளோட கருப்பு கவுனி அந்த வகைகள்ல ரொம்ப மிகுதியா இருக்கு. ஒரு ஆந்தோசைனின்ங்கிற அந்த கலர் வந்து கருப்பு கவுனியில ரொம்ப இருக்குது. அது உங்களோட ஹார்ட்டை பாதுகாக்குது, உங்கள் சர்க்கரை வியாதியை குறைக்கிறது. அது இல்லாமல் உங்களோட மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறதையும் பாதுகாக்கிறது. ஏன்னா.